எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் உங்கள் மனைவியை மட்டும் இந்த மூன்று இடங்களில் ஒருபோதும் தனியாக விட்டுவிடாதீர்கள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அறிவுறுத்தியுள்ளார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய இந்த முக்கியமான விஷயங்களை யாரேனும் ஏற்றுக்கொண்டால் அவருடைய வாழ்க்கை வெற்றியடையும். ஒரு காலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் மதுராவில் உள்ள ஒரு சிறிய காட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அங்கு தூய்மையான சூழல் நிலவியது. அந்த காட்டில் ஓர் ஆலமரம் இருந்தது. அதன் அடியில் அமர்ந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஆகாய மார்க்கமாக கருடதேவன் அங்கு வந்தார். கருடனை பார்த்ததும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இதயம் கருணையால் நிரம்பியது. கருடதேவன் அருகில் வந்து பகவானை பணிந்து வணங்கினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனின் வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு, ஓ கருட மகாராஜா, இன்று என்ன காரணத்திற்காக மதுராவுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு கருடதேவன், ஓ ஆண்டவரே, இன்று எனது இதயத்தில் எழுந்த ஒரு கேள்விக்கான பதிலை எங்கு தேடியும் காண முடியவில்லை. பலரையும் கேட்டும் விடை கிடைக்கவில்லை. எனவே பகவானே, உங்களால் மட்டுமே பதிலளிக்க முடியும் என்று நம்பி உங்களை நாடி வந்தேன். தயவு செய்து என் கேள்விக்கு விடையளிக்க வேண்டும் என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டு, ஓ கருடதேவா, நீங்கள் உங்கள் கேள்வியை கேளுங்கள். உங்கள் சந்தேகத்தை தீர்க்க நான் தயார் என்றார். கருடதேவன் வணங்கி, பகவானே, ஒருவர் தன் மனைவியை விட்டு பிரியக்கூடாத மூன்று இடங்கள் எவை என்று கேட்டார். இந்த கேள்வியை கேட்டதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முகத்தில் லேசான புன்னகை மலர்ந்தது. கருடனை நோக்கி, ஓ கருடதேவா, இன்று இந்த கேள்வியை கேட்டு நீங்கள் ஒட்டுமொத்த பெண் இனத்திற்கும் நன்மை செய்துள்ளீர்கள். இந்த கேள்விக்கான பதிலை நான் ஒரு சிறிய கதையின் மூலம் விளக்க விரும்புகிறேன். நீங்கள் அதை முழு கவனத்துடன் கேட்க வேண்டும் என்றபடி பகவான் கிருஷ்ணர் கதை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே comment பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். ஒரு சமயம் ஒரு வணிகர் பணம் சம்பாதிப்பதற்காக தனது மனைவியை அழைத்து வேறு ராஜ்யத்திற்கு சென்றார். அவர்கள் அந்த நாட்டிற்கு புறப்பட்ட போது வழியில் கொள்ளையர்கள் அவர்களை பார்த்து வணிகரும் அவரது மனைவியும் வைத்திருந்த அனைத்தையும் கொள்ளையடித்துச் சென்றனர். திருடர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதனால் வணிகரும் அவரது மனைவியும் அனைத்தையும் இழந்து வெறுமையாக மீண்டும் வீட்டிற்கு திரும்ப வேண்டிய நிலைக்கு வந்தனர். இப்போது எதை செய்யலாம், எங்கே செல்வது என்ற குழப்பத்தில் இருவரும் துயருற்றனர். தெரியாத ஊரில் பணமில்லாமல் வாழ முடியாது என்பதால் அவர்கள் மிகுந்த கவலையில் இருந்தனர். வணிகர் தனது மனைவியுடன் ஊருக்கு புறப்பட்டார். ஆனால் இனி என்ன செய்வது, எந்த தொழிலை தொடங்கலாம், எங்கு இருந்து உதவி கிடைக்கும் என்ற எண்ணங்கள் தொடர்ந்து அவரை தொந்தரவு செய்தன.
அவர்கள் ஊருக்கு வெளியே சென்றபோது ஒரு முதியவரின் குடிசையை பார்த்த வணிகர் அவரிடம் உதவி கேட்கலாம் என்று எண்ணினார். தனது மனைவியுடன் குடிசைக்கு அருகில் சென்ற அவர் முதியவரிடம் தன் பிரச்சனையை பகிர்ந்து கொள்ள தீர்மானித்தார். முதியவரை சந்தித்த வணிகர் இனிமையான குரலில் கூறினார், ஓ பாபா, சில திருடர்கள் எங்களிடமிருந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து விட்டார்கள். இப்போது வணிகம் செய்ய முடியாத நிலை உள்ளது. எங்களிடம் உணவிற்கோ தங்குவதற்கோ எதுவும் இல்லை. தயவு செய்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள். வணிகரின் பரிதாப நிலையை பார்த்த முதியவர், குழந்தைகளே, உங்களுக்கு கொடுக்க என்னிடம் எதுவும் இல்லை. ஆனால் உங்களுக்கு வழி சொல்ல முடியும். நான் ஒரு நல்ல தொழிலதிபரை அறிந்திருக்கிறேன். அவர் ஏழைகளுக்கு கடன் வழங்குவார். நீங்கள் அவரிடம் சென்று உங்கள் பிரச்சனையை சொன்னால் அவர் உதவுவார் என்றார். வணிகரும் அவரது மனைவியும் முதியவருக்கு நன்றி கூறி அவர் கூறிய தொழிலதிபரிடம் உதவி பெறுவதற்காக சென்றனர். வியாபாரியும் அவரது மனைவியும் அந்த முதியவரை கடந்து சென்றனர். வியாபாரியின் மனைவி மிகவும் அழகாக இருந்தாள். அவளை பார்க்கும் எவரும் அவளை கவனிக்காமல் இருப்பதில்லை. வியாபாரி தனது மனைவியை ஒரு தொழிலதிபரிடம் அழைத்துச் சென்றார். தொழிலதிபர் வியாபாரியிடம் பேசும்போது அவர் வியாபாரி மனைவியின் அழகால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். ஆனால் வியாபாரியின் மனைவிக்கு அவரின் செய்கை சுத்தமாக பிடிக்கவில்லை. வியாபாரி தனது கைகளை கூப்பி தொழிலதிபரிடம், ஓ தொழிலதிபரே, எனக்கு கொஞ்சம் பணம் தேவை. தயவு செய்து எனக்கு கடன் வழங்குங்கள் என்றான். தொழிலதிபர் பணம் கொடுக்க தனது வேலையாளை பணித்தார். ஆனால் கடனுக்கு பதிலாக சில பொருட்களை அடமானமாக வைக்க வேண்டும் என்றார். வியாபாரி, தொழிலதிபரே, என்னிடம் அடகு வைக்க ஏதுமில்லை என்று கூறினான். தொழிலதிபர் சிறிது சிந்தித்துவிட்டு, இதோ பார், இப்படித்தான் உனக்கு கடன் வழங்க முடியும். இதுதான் எனது தொழில் என்ற தொழிலதிபரின் வார்த்தைகள் வியாபாரியை ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்தின. சிறிது நேரம் யோசித்த பிறகு வியாபாரி தொழிலதிபரிடம், ஐயா, நீங்கள் என் மனைவியை வேண்டுமானாலும் அடமானமாக வைத்துக்கொண்டு எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள். அந்த பணத்தில் நான் வியாபாரம் செய்து வட்டியுடன் கூடிய தொகையை விரைவில் திருப்பித் தருகிறேன். எனது மனைவியையும் பின்னர் அழைத்துச் செல்கிறேன் என்றார். இதை கேட்ட தொழிலதிபர் மகிழ்ச்சியடைந்து உடனடியாக பணத்தை வழங்கினார். அதற்கு பதிலாக வியாபாரியின் மனைவி தொழிலதிபரின் பக்கத்தில் அடமானமாக இருந்து விட்டாள். இப்போது நள்ளிரவு ஆனது. தொழிலதிபர் வியாபாரியின் மனைவியின் அறைக்குள் நுழைந்தார். இதைக் கண்ட வியாபாரியின் மனைவி அதிர்ச்சி அடைந்து பயத்துடன், தயவு செய்து என் அறையை விட்டு வெளியேறு என்று கேட்டாள். ஆனால் தொழிலதிபர் அதை பொருட்படுத்தாமல், இல்லை இல்லை, அவன் உன்னை என்னிடம் அடகு வைத்துள்ளான் என்று கூறினார். இனிமேல் நீ என்னுடையவள், இவற்றைப் பற்றி சிந்திக்க வேண்டாம்.
மறுபுறம் வியாபாரி தனது மனைவியை கவனிக்காமல் வியாபாரம் செய்யச் சென்றார். அவர் தானியங்களை விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கு வாங்கி ஏழைகளுக்கு அதிக விலைக்கு விற்றார். இதன் மூலம் அவர் தனது 5 மடங்கு லாபத்தை ஈட்டினார். சில நாட்களுக்குப் பிறகு வியாபாரி தொழில் அதிபரிடம் சென்று, உங்கள் கணக்கை தீர்த்து என்னிடமிருந்து உங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு மனைவியை எனக்கு திருப்பித் தரவும் என்று கேட்டார். அதற்கு தொழிலதிபர், தம்பி, 2 மாதங்களுக்கு முன்பு நடந்ததை பற்றி உனக்கு தெரியுமா? விஷயம் என்னவென்றால், திடீரென உன் மனைவி மிகவும் நோய்வாய்ப்பட்டார். அந்த நோயால் அவள் உயிரிழந்து விட்டாள் என்று பதிலளித்தான். இதை கேட்ட வியாபாரி நெஞ்சை பிடித்துக்கொண்டு மிகவும் வருத்தமடைந்தார். என்ன நடக்கப் போகிறதோ அது என் விதியில் எழுதப்பட்டிருக்கலாம் என்று சொன்னான். ஐயா, விதியை யாராலும் மாற்ற முடியுமா? நான் என் கடனை திருப்பிச் செலுத்திவிட்டேன். என் மனைவியை அடமானத்தில் வைத்திருக்கும் களங்கத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியும் என்று உணர்கிறேன். வியாபாரியின் வார்த்தைகளை கேட்ட தொழிலதிபர், இல்லை தம்பி, உன் வைப்புத் தொகையை உன்னிடம் திருப்பித் தர முடியாத நிலையில் நான் எப்படி உன்னிடம் பணம் வாங்க முடியும்? கடனை திரும்பப் பெற எனக்கு உரிமை இல்லை என்று பதிலளித்தார். கடனை திரும்பப் பெறுமாறு தொழிலதிபரிடம் வியாபாரி பல முறை கோரிக்கை விடுத்தும் தொழிலதிபர் சம்மதிக்கவில்லை. அதன் பிறகு வியாபாரி விரக்தியுடன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். வியாபாரி வழியில் மீண்டும் அந்த முதியவரை பார்த்தான். வழக்கம் போல் வயதான முதியவர் தனது மேடையில் அமர்ந்திருந்தார். வியாபாரி அங்கு சென்று அமைதியாக அமர்ந்தான். முதியவர் வியாபாரியை கண்டதும் அவரை அடையாளம் கண்டு நலம் விசாரிக்கத் தொடங்கினார். வியாபாரி முழு கதையையும் முதியவரிடம் கூறினான். அந்த முதியவர் மிகுந்த அறிவு மற்றும் அனுபவம் கொண்டவர். வியாபாரியின் பேச்சைக் கேட்ட முதியவர், தம்பி, அந்த தொழிலதிபரால் நீ ஏமாற்றப்பட்டாய். உன் மனைவி இன்னும் உயிரோடு இருக்கிறாள். அந்த வியாபாரி உன் மனைவியை அவன் வீட்டில் மறைத்து வைத்திருக்கிறான். நீ ஒரு காரியம் செய். நேராக அரசனிடம் செல். உனது பிரச்சனையை கூறு. கண்டிப்பாக உனது பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்றார். முதியவரின் பேச்சைக் கேட்ட வியாபாரி அரண்மனையின் அவைக்குச் சென்றார். அரசனிடம் நியாயம் கேட்டார். மகாராஜாவே, உங்களுக்கு என் வணக்கங்கள். தயவு செய்து தொழிலதிபரிடமிருந்து என் மனைவியை மீட்டுத் தாருங்கள். அதன் பிறகு மகாராஜா தொழிலதிபரை அழைத்து, பணத்திற்கு ஈடாக மனைவியை அடமானம் வைத்தது உண்மையா என்று கேட்டார். அதற்கு தொழிலதிபர், ஆம் மகாராஜா, வியாபாரி சொன்னது முற்றிலும் உண்மை என்றார். அப்போது மகாராஜா, அப்படியானால் ஏன் அவரது மனைவியை திருப்பித் தரவில்லை என்று கேட்டார். மன்னரின் பேச்சைக் கேட்ட தொழிலதிபர், மகாராஜா, 2 மாதங்களுக்கு முன்பே அவருடைய மனைவி இறந்துவிட்டார்.
நான் கடவுளிடம் சென்றால் அவளை திருப்பிக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னார். அவள் இவ்வுலகை விட்டுச் சென்று விட்டாள் என்பதற்கு உனக்கு சாட்சியம் இருக்கிறதா என்று மகாராஜா கேட்டார். அப்போது அந்த தொழிலதிபர், ஓ மகாராஜா, இந்த வணிகரின் மனைவியை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். அவள் சிகிச்சை பெற்றதை சரியாக கூறி அவருடைய மனைவியை சுடுகாட்டில் புதைத்த அந்த 4 ஆண்களும் இந்த உண்மைக்கு சாட்சியாக இருப்பார்கள் என்று கூறினார். தொழிலதிபர் அரசனே நம்பும் அளவிற்கு வாய் கூசாமல் பொய் சொன்னார். மகாராஜா வியாபாரியிடம், உன் மனைவி உயிருடன் இருந்திருந்தால் நிச்சயம் உனக்கு கிடைத்திருப்பாள். ஆனால் இப்போது நான் என்ன செய்ய முடியும் என்று கூறினார். இவ்வாறு மகாராஜா வியாபாரியிடம் விளக்கி அவனை திருப்பி அனுப்பினான். பின்னர் அந்த வியாபாரி அரசனின் அரசவையை விட்டு வெளியேறி முதியவரை அடைந்தான். அரசவையில் அரசனிடம் என்ன நடந்தது என்பதை வியாபாரி முதியவரிடம் கூறினார். இதையெல்லாம் கேட்ட முதியவர், ராஜா இப்படி ஒரு முட்டாளாக இருப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அவர் உங்களுக்கு நியாயம் வழங்காததற்காக நான் வருந்துகிறேன். இப்போது நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். மீண்டும் ஒரு முறை அரசனிடம் சென்று, மகாராஜா, நீங்கள் ஒரு நாள் மட்டும் முதியவருக்கு உங்கள் சிம்மாசனத்தில் அமர ஒரு வாய்ப்பு கொடுங்கள். கண்டிப்பாக அவர் என் மனைவி திரும்பக் கிடைக்க உதவி செய்வார் என்று முறையிடச் சொன்னார். அந்த வணிகர் மீண்டும் ஒரு முறை மன்னரின் அரசவையை அடைந்து அந்த முதியவர் கூறியபடியே அரசனிடம் கூறினார். வியாபாரி சொன்னதைக் கேட்ட அரசன், இதைச் செய்வதன் மூலம் உங்களுக்கு நீதி கிடைத்தால் நான் ஒரு நாள் என் சிம்மாசனத்தை விட்டுத் தருவேன் என்றார். அதன் பிறகு அரசன் முதியவரை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தான். முதியவர் நீதிமன்றத்தை அடைந்ததும் அரசர் தனது சிம்மாசனத்தை விட்டு வெளியேறினார். முதியவர் அரியணையில் அமர்ந்தவுடன் தொழிலதிபரை முதலில் விசாரணைக்கு அழைத்தார். முதியவர் தொழிலதிபரிடம், 2 மாதங்களுக்கு முன்பு வியாபாரியின் மனைவி இறந்ததற்கு உங்களிடம் ஏதேனும் ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டார். தொழிலதிபர், ஆம், என்னிடம் சாட்சிகள் உள்ளனர் என்றார். பின்னர் ராஜாவாக மாறிய முதியவர், சாட்சிகளை ஆஜர்படுத்த உத்தரவிடுங்கள் என்று கூறினார். தொழிலதிபரின் சாட்சிகள் ஆஜர்படுத்தப்பட்டனர். முதலில் வியாபாரியின் மனைவிக்கு சிகிச்சை அளித்த மருத்துவரை அழைத்தார் முதியவர். தம்பி, இந்த வியாபாரியின் மனைவிக்கு நீங்கள்தான் வைத்தியம் செய்தீர்களா என்று கேட்டார். நான் தான் சிகிச்சை அளித்தேன் என்றார் மருத்துவர். முதியவர் தொடர்ந்து, சரி, வியாபாரியின் மனைவிக்கு சிகிச்சை அளிக்க தொழிலதிபர் வீட்டிற்கு சென்றீர்களா அல்லது வியாபாரியின் மனைவி உங்களிடம் சிகிச்சைக்காக வந்தாரா என்று கேட்டார். முதியவரின் வார்த்தைகளைக் கேட்ட மருத்துவர், தொழிலதிபர்தான் என்னிடம் மருந்து வாங்க வருவார் என்றார்.
அதை கேட்ட முதியவர், அதாவது வியாபாரியின் மனைவி மருந்தை உட்கொண்டாரா என்பதை உறுதியாகச் சொல்ல முடியாது, அதுதானே என்று கேட்டார். முதியவரின் பேச்சைக் கேட்ட மருத்துவர், தொழிலதிபர் யாருக்காக மருந்து எடுத்தார் என்பதை என்னால் உறுதியாகச் சொல்ல முடியாது என்றார். மருத்துவர் சொன்னதைக் கேட்ட முதியவர், நீங்கள் நோயாளியை பரிசோதிக்காமல் மருந்து கொடுக்கிறீர்கள். இது மிகவும் விசித்திரமான செயலாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் மருந்துக்கு பதிலாக விஷத்தை தந்திருக்கலாம். நீங்கள் கொடுத்த விஷம்தான் தொழிலதிபரின் மனைவிக்கு மரணத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்றார். முதியவரின் இந்த வார்த்தைகளைக் கேட்ட மருத்துவரின் முகம் பயத்தால் சிவந்தது. தொண்டையை அடைத்துக் கொண்டார். இல்லை ஐயா, அப்படி இல்லை என்றார். நான் ஏன் என் நோயாளிக்கு மருந்துக்கு பதிலாக விஷம் கொடுக்க வேண்டும்? இந்த வழியில் என் மரியாதை அழிந்துவிடும். மருத்துவரின் வார்த்தைகளைக் கேட்ட முதியவர், நோயாளியின் உயிரோடு விளையாடியதற்காக உங்களுக்கு 50 கசையடிகள் வழங்க உத்தரவிட உள்ளேன். மேலும் உங்கள் முகம் கருக்கப்பட்டு ராஜ்யத்தை சுற்றி அணிவகுத்துச் செல்ல வேண்டும். இப்போது உண்மையைச் சொல்வீர்களா அல்லது படை வீரர்களுக்கு உங்களை கைது செய்யும்படி உத்தரவிடலாமா என்று கேட்டார். இதைக் கேட்ட மருத்துவர் நடுங்கத் தொடங்கினார். அவர் முதியவரின் காலில் விழுந்து, மகாராஜா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் வியாபாரியின் மனைவிக்கு எந்த சிகிச்சையும் செய்யவில்லை. தொழிலதிபர் என்னிடம் ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் கொடுத்தார். பேராசையால் அவரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டதுதான் என் ஒரே குற்றம் என்றார். மருத்துவரின் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இப்போது அந்த 4 சாட்சிகளின் முறை வந்தது. முதியவர் அவர்களிடம் கேட்டார், நீங்கள் நால்வரும் இந்த வியாபாரியின் மனைவியின் உடலை எடுத்துச் சென்று தகனக்களத்தில் புதைத்ததாகச் சொல்லப்படுகிறது. சொல்லுங்கள், அடக்கம் செய்வதற்கு முன் உடலை குளிப்பாட்ட வேண்டும். அந்த சடங்கின் போது அந்த பெண்ணின் உடலை நீங்கள் பார்த்தீர்களா? இல்ல மகாராஜா, நாங்கள் அவருடைய உடலை பார்க்கவில்லை. தொழிலதிபர் உடலை தயார் செய்த பிறகே அவரை தகனம் செய்யும் இடத்திற்கு கொண்டு சென்று அடக்கம் செய்தோம் என்று அவர்கள் பதிலளித்தனர். அப்போது முதியவர் கேட்டார், இறந்தவர் படுக்கையில் கிடக்கிறாரா அல்லது அவர் உயிருடன் இருக்கிறாரா என்று நீங்கள் அறிய முயற்சிக்கவில்லையா? ஏதாவது விஷப்பொருளால் மயக்கமடையச் செய்து படுக்கையில் கிடத்தி பின்னர் அவரை சுடுகாட்டில் கொண்டு போய் புதைத்திருக்கலாமே. இது மிகப்பெரிய குற்றம். இதற்காக நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். மரண தண்டனை கூட வழங்கப்படலாம். இந்த வார்த்தைகளை கேட்டதும் 4 சாட்சிகளின் உடல் குளிர்ந்தது. அப்போது முதியவர் தொழிலதிபரிடம் திரும்பி கூறினார், தொழிலதிபரே, உங்கள் 5 சாட்சிகளும் ஏற்கனவே அம்பலமாகிவிட்டனர். இப்போது நீங்கள் சொல்லுங்கள், ஒருவரின் மனைவியை அவரது விருப்பத்திற்கு மாறாக வீட்டில் எப்படி வலுக்கட்டாயமாக வைத்திருக்க முடியும்? இந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை பெற விரும்புகிறீர்கள்? முதியவரின் வார்த்தைகளை கேட்ட தொழிலதிபரின் முகம் வாடிப்போனது. ராஜாவாகிய முதியவர் கூறினார், நான் உங்களுக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குவதற்கு முன்பு நீங்கள் இந்த வியாபாரியின் மனைவியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும்.
ராஜாவுக்கு பயந்து தொழிலதிபர் உடனடியாக தனது அடிமைகளை அழைத்து வியாபாரியின் மனைவியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவிட்டார். முதியவர் வியாபாரியின் மனைவியை அவரது கணவரிடம் ஒப்படைத்து பொய் சாட்சியம் அளித்ததற்காக தொழிலதிபருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்தார். பொய் சாட்சியம் அளித்த 4 சாட்சிகளுக்கும் தலா 500 கசையடி அபராதமாக விதிக்கப்பட்டது. மனைவியின் சடலத்தை சுடுகாட்டுக்கு கொண்டு செல்வதாக பொய் சாட்சியம் அளித்தது உண்மை என்பது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்ட போது அதிர்ச்சியடைந்த அரசன் முதியவரின் முன்னிலையில் கைகளை கூப்பி, ஓ முதியவரே, நீங்கள் விலை மதிப்பற்றவர், நீதி எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தீர்கள் என்றார். மன்னரின் பேச்சைக் கேட்ட முதியவர் கூறினார், மகாராஜா, இந்த 3 நிலைகளிலும் உங்கள் மனைவியை தனியாக விட்டுவிடக் கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது, உங்கள் மனைவி நோய்வாய்ப்பட்டால் அத்தகைய நிலையில் அவளை ஒருபோதும் தனியாக விட்டுவிடக்கூடாது. ஏனெனில் ஒரு ஆண் திருமணத்தின் போது அவளுடன் அனைத்து சூழ்நிலைகளிலும் இருப்பேன் என சபதம் செய்கிறான். மனைவியின் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் கணவன் அவளுடன் இருக்க வேண்டும். அதனால் நோய் ஏற்படும் போது அவளுடன் தங்கி அவளை கவனித்துக் கொள்ள வேண்டும். மனைவி எவ்வாறு தன் கணவனை கவனிக்கிறாளோ அதேபோல் கணவனும் தனது மனைவியை கவனித்துக் கொள்ள வேண்டும். தேவையான நேரத்தில் மனைவியை பாதுகாக்கும் பொறுப்பும் உரிமையும் கணவனுக்கு உள்ளது. இரண்டாவது, யாராவது உங்கள் மனைவியை பொய்யாக குற்றம் சாட்டினால் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவளுடன் நிலைத்திருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு பெண் கணவனை நம்பித்தான் பெற்றோரின் வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். மூன்றாவது, உங்கள் மனைவியை அந்நியர்களுடன் விட்டுவிடாதீர்கள். அவர் உங்கள் நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, உங்கள் உண்மையான சகோதரராக இருந்தாலும் கூட எந்த சூழ்நிலையிலும் அவளை அவர்களுடன் தனியாக விட்டுவிடக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் யார் யாரை எப்போது காட்டிக் கொடுப்பார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே உங்கள் மனைவியை அந்நியர்களுடன் தனியாக விட்டுவிடாதீர்கள் என்பதே நல்லது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? தயவுசெய்து உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பெட்டியில் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள்.